வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்காடு கோட்டைக்கு தாங்க நம்ம இங்கே வந்திருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பாலக்காடு கோட்டை 1766ஆம் ஆண்டு கட்டியிருக்காங்க. இதுதாங்க பாலக்காடு கோட்டை. இந்த பாலக்காடு கோட்டையை வந்து யார் கட்டியிருக்காங்கன்னா 1766ஆம் ஆண்டு ஹைதர் அலி தான் கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த கோட்டையினுடைய உண்மையான வரலாறு இது வரைக்குமே வந்து யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறமா ஹைதர் அலிகிட்டேருந்து இந்த கோட்டையை வந்து பிரிட்டிஷ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. இது மிகப்பெரிய கோட்டைங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய கோட்டையில் இந்த கோட்டையை வந்து மிகவும் வந்து பராமரிப்போட வச்சுருக்காங்க. ஸோ இது பாலக்காட்டில் தாங்க இருக்குது. நீங்கள் பாலக்காட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு வந்தீங்கன்னாவே இந்த கோட்டையை நீங்கள் வந்து பார்க்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நம்ம மேலே போயெல்லாம் பார்க்கலாம். இங்கே வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கும். அந்த லேக்ஸ் தான் பாருங்கள், தண்ணி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. கோட்டை வந்து மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த கோட்டை ஃபுல்லாகவே வந்து கருங்கல்லால் தான் கட்டியிருக்காங்க. கோட்டை வந்து இன்னும் வந்து அவ்வளோ ஒரு பராமரிப்பாக வச்சுருக்காங்க. இதுக்கு நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 25 ருபீஸு. வீடியோவில் அலௌடு கிடையாது, ஸ்டில்ஸ் மட்டும்தான் அலௌடு. பட் இருந்தாலும் நம்ம தெரியாமல் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பைக்குக்கு வந்து பார்க்கிங் வந்து 15 ருபீஸ். அதே வந்து காருக்கு வந்து நீங்கள் 30 ருபீஸ் பே பண்ணணும். பே பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே வர முடியும். எப்படி இருக்கு பாருங்கள். இதில் அந்த காலத்தில் கட்டினது. இந்த கோட்டையினுடைய என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்கும். ஸோ இந்த கோட்டையில் வந்து வியூ பாயிண்ட்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். இங்கே ஒரு வே போகுது, நம்ம எப்படி மேலே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே வியூ தான் உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு கார்னர்லேயுமே வந்து வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை ஃபுல்லாகவே நமக்கு தெரியும். எப்படி நம்ம மேலே போய் பார்க்கலாம்.
இதுக்கு ஓப்பனிங் டைம் வந்து மார்னிங் 9 o'clockலேருந்து ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும் தான் இந்த கோட்டை வந்து ஓப்பனில் இருக்கும். ஃபுல்லாகவே கருங்கல் தான் இந்த கோட்டை, வேறு எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் கட்டின கோட்டைகள்லாம் பாருங்க, இன்னமும் வந்து பராமரிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம சேனலோட டார்கெட்டே வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா கோட்டையுமே நம்ம வந்து கவர் பண்ணணும். ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் 4 5 கோட்டை போட்டிருப்போம். இது 6வது கோட்டைன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே இன்னமும் நல்லா பராமரிச்சிட்டு இருக்காங்க இந்த கோட்டையை. ஸோ எல்லா பக்கமே நமக்கு வந்து வியூ பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, பார்க்கலாம். நல்ல பெருசுங்க கோட்டை, சான்ஸே கிடையாது. எவ்வளோ லென்த்தாக போகுது பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோட்டைகளில் வந்து படிக்கட்டுகள் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே படிக்கட்டுகளே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு என்ட்ரன்ஸில் மட்டும்தான் படிக்கட்டு, அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நம்ம வந்து வாக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கோட்டைக்கும் இந்த கோட்டைக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம கோட்டையில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நம்ம மேலே வந்து நடக்கணும். ஆனால் இங்கே அந்த மாதிரி நடக்கிற வழியே தேவை கிடையாது. நம்ம ஜஸ்ட்டு சும்மா இந்த மாதிரி சமதளமாக தான் இருக்கும் தரைகள். ஸோ 4 பக்கமே வந்து வியூ பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இங்கேருந்து பார்த்தா ஃபுல்லாகவே கோட்டையவே தெரியும். இது ஒரு கிணறு. இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கருங்கல்லால் தான் கட்டியிருக்காங்க. எப்படி தெரியுது பாருங்கள்.